அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ரியல் 656 சேனலுக்கு நான் MATHESWARAN. இன்று நாம் காணவிருப்பது தமிழ் சித்த மருத்துவத்தின் பொற்காலத்தின் ஒரு கலங்கரை விளக்கம். மனித குலத்திற்கு அளப்பரிய மருத்துவ ஞானத்தை வழங்கிய ஒரு மகா சித்தர். ஆம், THERAIYAR சித்தர் அவர்களை பற்றித்தான். சித்த மருத்துவம் என்பது வெறும் சிகிச்சை முறை மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை, ஒரு தத்துவம், அறிவியலின் ஆழமான புரிதல். அப்படிப்பட்ட சித்த மருத்துவத்தின் அஸ்திவாரங்களில் ஒன்றாக திகழ்பவர் தேரையர். அவருடைய வாழ்க்கை, அவர் செய்த அற்புதங்கள், அவர் அளித்த மருத்துவ நூல்கள், இன்றும் நம்மிடையே வாழும் அவருடைய புகழ் என அனைத்தையும் விரிவாக அலசப்போகிறோம். தேரையரின் வாழ்க்கை ஒரு தேரை குஞ்சின் கதையிலிருந்து தொடங்கியது என்றால் நம்புவீர்களா? ஆம், காசிவர்மன் என்ற அரசரின் மூளையில் குடிகொண்ட ஒரு தேரை குஞ்சை அகற்றி அவருக்கு புத்துயிர் அளித்த ராமதேவர் எப்படி தேரையர் ஆனார் என்ற அற்புதமான கதையிலிருந்து ஆரம்பித்து அவருடைய மருத்துவ பங்களிப்புகள் வரை இந்த வீடியோ பதிவில் உங்கள் கண்களை அகலவிரிய செய்யும் தகவல்களை காணவிருக்கிறோம். வாருங்கள், தேரையர் என்ற மருத்துவ ஞானியின் உலகிற்குள் ஒரு பயணம் செய்வோம். ராமதேவராக இருந்த சித்தர் தேரையர் என்ற பெயர் எப்படி வந்தது என்பது ஒரு சுவாரஸ்யமான கதை. இதுவே அவருடைய மருத்துவ புத்தி கூர்மைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு கூட என்று சொல்லலாம். காசி நாட்டை ஆண்ட வந்த காசிவர்மன் ஒரு முறை வேட்டைக்கு சென்றான். நீண்ட பயணமும் கடுமையான உழைப்பும் அவனை களைப்படையச் செய்தன. ஒரு குளத்தின் அருகே ஓய்வெடுக்க அமர்ந்தவன் அங்கேயே ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டான். அப்போது எதிர்பாராத விதமாக காற்றின் வழியே ஒரு சிறிய தேரை குஞ்சு ஒன்று அவனது நாசி வழியே மூளைக்குள் சென்றுவிட்டது. சில மாதங்கள் கழித்து மன்னன் கடுமையான தலைவலியால் துடிக்கத் தொடங்கினான். நாளுக்கு நாள் வலி அதிகரித்து அரசு வைத்தியர்களால் குணப்படுத்த முடியவில்லை. உடல்நிலை மோசமடையவே சித்த மருத்துவத்தின் குருவாக போற்றப்படும் அகத்திய முனிவரை நாடினார்கள். AGATHIYAR தனது ஞானத்தால் மன்னரின் மூளையில் தேரை குஞ்சு வளர்ந்து வருவதை அறிந்தார். அறுவை சிகிச்சையின் மூலம் அதை அகற்ற முடிவு செய்தார். ஆனால் மூளை என்பது உடலின் மிக முக்கியமான மற்றும் நுட்பமான பகுதி. அதை எந்தவித பாதிப்பும் இன்றி எப்படி அறுவை சிகிச்சை செய்வது என்பது சவாலாக இருந்தது. அகத்தியரின் சீடர்களில் ஒருவரான ராமதேவர் தனது குருவுக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உதவ முன்வந்தார். AGATHIYAR அவர்கள் ஒரு மூலிகையின் சாற்றை பயன்படுத்தி மன்னனின் மண்டை ஓட்டை லாவகமாக பிளந்தார். மூளையில் ஒட்டி கொண்டிருந்த தேரையை அகற்ற எந்த நரம்பும் பாதிக்கப்படாமல் எவ்வாறு அதை வெளியே கொண்டு வருவது என்று யோசித்தார். அப்போது ராமதேவர் ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி தனது கையை அதற்குள் விட்டு சலசல என்ற ஓசையை எழுப்பினார். தண்ணீரின் சத்தம் சற்றும் மற்றும் அசைவு மூளையில் இருந்த தேரை குஞ்சை ஈர்த்தது. தேரை குஞ்சு தானாகவே தண்ணீர் பாத்திரத்திற்கு தாவியது. ராமதேவரின் இந்த அசாத்திய அறிவுத்திறனையும் நுட்பமான மருத்துவ அணுகுமுறையையும் கண்ட AGATHIYAR மனம் மகிழ்ந்தார். அன்று முதல் ராமதேவர் என்பவர் தேரையர் என்ற பெயரால் அழைக்கப்பட்டு சித்த மருத்துவ உலகில் புகழ் பெற்றார். இச்சம்பவம் தேரையரின் கூர்மையான அவதானிப்பு திறனுக்கும் பிரச்சனைக்கு தீர்வு காணும் அவருடைய திறமைக்கும் ஒரு சான்றாகும். தேரையரின் காலமானது கிபி 11 முதல் 12ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். தேரையரின் பிறப்பு மற்றும் பெற்றோர்கள் குறித்த தெளிவான தகவல்கள் இல்லை. பொதுவாக சித்தர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை வரலாற்றை வெளிப்படுத்த விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தங்கள் ஞானத்தையும் மருத்துவ சேவையையும் மட்டுமே வெளிப்படுத்தினர். தேரையர் சப்த ரிஷிகளில் ஒருவரும் சித்த மருத்துவத்தின் தந்தையுமான அகத்திய முனிவரின் முதன்மையான சீடர்களில் ஒருவர். அகத்தியரின் நேரடி மாணவராக இருந்ததால் தேரையர் மிக உயர்ந்த மருத்துவ அறிவை பெற்றிருந்தார். போகர் போன்ற மருத்துவ சித்தர்களுடனும் தேரையர் தொடர்பு கொண்டிருந்தார் என்பதற்கு அவர்களின் ஒரு சில நூல்கள் சான்றாக அமைகின்றன. இந்த குரு பரம்பரை சித்த மருத்துவ அறிவின் தொடர்ச்சியான பரிமாற்றத்தை உறுதிப்படுத்தியது. தேரையர் தனது குரு AGATHIYAR மற்றும் பிற சித்தர்களிடமிருந்து பெற்ற அறிவை தனது சொந்த ஆய்வுகள் மற்றும் அனுபவங்களின் மூலம் மேலும் மெருகூட்டி புதிய சிகிச்சை முறைகளையும் மருத்துவ தத்துவங்களையும் உருவாக்கினார். தேரையரின் மிகப்பெரிய மருத்துவ பங்களிப்பு அவர் இயற்றிய தேரையர் காவியம் என்ற மருத்துவ நூல். இது சித்த மருத்துவத்தின் ஒரு பொக்கிஷம். ஏறத்தாழ 1500 பாடல்களை கொண்ட இந்த நூல் பல்வேறு நோய்களுக்கான காரணங்கள், அறிகுறிகள், பரிசோதனை முறைகள், சிகிச்சை முறைகள், மூலிகை மருந்துகள், அவற்றின் தயாரிப்பு முறைகள், உணவு முறைகள் மற்றும் வாழ்வியல் நெறிமுறைகள் பற்றி மிக விரிவாக பேசுகிறது.
தேரையர் காவியத்தின் முக்கிய சிறப்பம்சங்கள் என்னவென்றால், நோய்களை கண்டறிதல், அடுத்ததாக மருந்து தயாரிப்பு, அடுத்ததாக சிகிச்சை முறைகள், அடுத்ததாக சுகாதாரம் மற்றும் உணவுத்துறை, அடுத்ததாக மர்ம கலைகள், அடுத்ததாக அறுவை சிகிச்சை ஆகியவை தேரையர் காவியத்தின் முக்கிய சிறப்பம்சங்களாக இருந்தது. நோய் கண்டறிதல், நாடி பார்த்து நோய் கண்டறிதல், உடல் அமைப்பு அடிப்படையில் நோய்களை கண்டறிதல், சிறுநீர், மலம், கண், நாக்கு போன்றவற்றை ஆய்வு செய்து நோய் கண்டறிதல் போன்ற நுட்பங்களை விளக்குகிறது. அடுத்ததாக மருந்து தயாரிப்பு, ஆங்கிலத்தில் ஃபார்மகாலஜி என்று சொல்வோம். பல்வேறு மூலிகைகள், தாது பொருட்கள், உலோகங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி மருந்துகள் தயாரிக்கும் முறைகளை விவரிக்கிறது. குறிப்பாக பஸ்பம், செந்தூரம், எண்ணெய், லேகியம் போன்ற பல்வேறு வடிவங்களில் மருந்துகள் தயாரிக்கும் செய்முறைகள் இதில் அடங்கும். அடுத்ததாக சிகிச்சை முறைகள். வாதம், பித்தம், கபம் ஆகிய முக்குற்றங்களின் சமநிலையின்மையால் ஏற்படும் நோய்களுக்கு எவ்வாறு சிகிச்சை அளிப்பது என்பதை தெளிவுபடுத்துகிறது. எளிய காய்ச்சல் முதல் சிக்கலான நாள்பட்ட நோய்கள் வரை பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சை நெறிமுறைகளை முன்வைக்கிறது. சுகாதாரம் மற்றும் உணவு முறை. நோய்கள் வராமல் தடுப்பதற்கான சுகாதார வழிமுறைகளையும் உடல் நலத்தை பேணும் உணவு பழக்க வழக்கங்களையும் வலியுறுத்துகிறது. நோயின் தன்மைக்கேற்ப பத்திய முறைகளையும் பரிந்துரைக்கிறது. அடுத்ததாக மர்மக்கலைகள், அதாவது யோகம், காயக்கல்பம், அமானுஷ்ய சக்திகள் பற்றிய குறிப்புகளும் இந்நூலில் ஆங்காங்கே காணப்படுகின்றன. சித்தர்களின் ஞானத்திற்கும் அஷ்டமா சித்திகளுக்கும் இது ஒரு சான்றாகும். அடுத்ததாக அறுவை சிகிச்சை. மூளையில் இருந்த தேரையை அகற்றிய சம்பவம் தேரையர் அறுவை சிகிச்சை அளவிலும் சிறந்து விளங்கியவர் என்பதை நிரூபிக்கிறது. ஆனால் பிற்கால சித்த மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை முறை அதிகம் பயன்படுத்தப்படவில்லை. பயன்படுத்தப்படவில்லை என்று சொல்வதை விட அதற்கு அவசியம் இல்லாமல் போனது என்று கூட சொல்லலாம். தேரையரின் இந்த நூல் அன்றைய கால சமூகத்தின் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்வதோடு எதிர்கால சந்ததியினருக்கும் ஒரு வழிகாட்டியாக அமைந்தது. இன்றும் சித்த மருத்துவர்கள் தேரையர் காவியத்தை ஒரு முக்கிய உசாத்துணை நூலாக பயன்படுத்துகின்றனர். தேரையர் காவியம் மட்டுமல்லாமல் தேரையர் பல அரிய மருத்துவ நூல்களையும் இயற்றியுள்ளார். அவற்றுள் சில என்னவென்றால் தேரையர் கரிசல், தேரையர் தைலவர்க்கம், தேரையர் நயனவிதி, தேரையர் நோய் நாடல் ஆகியவை அந்த நூல்கள். தேரையர் கரைசலில் இதுவும் ஒரு முக்கியமான மருத்துவ நூல். தேரையர் காவியத்தின் தொடர்ச்சியாக அல்லது துணை நூலாக கருதப்படுகிறது.
குறிப்பாக கரிசல் வைத்திய முறைகள், அதாவது பாரம்பரிய நாட்டுப்புற மருத்துவ முறைகள் இதில் விவரிக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக தேரையர் தைல வர்க்கம். பல்வேறு நோய்களுக்கான தைலங்கள், எண்ணெய்கள் தயாரிக்கும் முறைகள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகள் பற்றி பேசுகிறது. எலும்பு, நரம்பு சார்ந்த நோய்களுக்கு இந்த தைலங்கள் சிறப்பான நிவாரணம் அளிப்பவை என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக தேரையர் நயன விதி. கண் நோய்கள் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான மருத்துவ முறைகளை விரிவாக விளக்கும் நூல் இது. அடுத்ததாக தேரையர் நோய் நாடல். நோய்களை கண்டறியும் பல்வேறு முறைகளையும் நோய் கண்டறிதலின் முக்கியத்துவத்தையும் விளக்குகிறது. இந்த நூல்கள் அனைத்தும் தேரையரின் மருத்துவ ஞானத்தின் ஆழத்தையும் அவர் பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்கியவர் என்பதையும் காட்டுகிறது. அவர் வெறும் மருத்துவர் மட்டுமல்ல, ஒரு தத்துவ ஞானி, ரசவாதி மற்றும் யோகி. தேரையர் அவர்கள் சித்த மருத்துவத்தை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்காற்றினார். அவர் தனது மருத்துவ அறிவை சாமானிய மக்களும் எளிமையாக புரியும்படி விளக்கினார். நோயின்றி வாழும் வழிகளையும் இயற்கை அன்னையுடன் இணைந்து வாழும் முறைகளையும் மக்களுக்கு எடுத்துரைத்தார். அடுத்ததாக சித்தர்கள் வெறும் மருத்துவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் ஆன்மீக ஞானிகளும் கூட. தேரையரும் இதற்கு விதிவிலக்கல்ல. அவருடைய மருத்துவ நூல்களில் ஆன்மீக குறிப்புகளும் தத்துவ பார்வைகளும் ஆங்காங்கே காணப்படுகின்றன. தேரையர் உடல் மற்றும் மனம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பை வலியுறுத்தினார். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே மனம் தெளிவுடன் இருக்கும் என்றும், மனம் அமைதியாக இருந்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியத்தை பேண முடியும் என்றும் அவர் நம்பினார். யோகம், பிராணாயாமம், தியானம் போன்ற பயிற்சிகள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம் என்பதை அவர் தனது நூல்களில் குறிப்பிட்டுள்ளார். அகத்தியரின் சீடராக தேரையர் சிவபெருமானின் பக்தராகவும் சக்தியை வணங்குபவராகவும் இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சித்தர்களின் தத்துவமான அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் என்ற கோட்பாட்டை அவர் ஏற்றுக்கொண்டு தனது மருத்துவ முறைகளிலும் பயன்படுத்தினார். அதாவது பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் தனி மனித உடலிலும் பிரதிபலிக்கின்றன என்ற புரிதல்தான் அது. தேரையரின் பார்வை மனிதன் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதையும், இயற்கையில் உள்ள மூலிகைகளே மனிதனின் நோய்களுக்கு சிறந்த மருந்துகள் என்பதையும் போதித்தது. இதுவே சித்த மருத்துவத்தின் அடிப்படையான தத்துவமாகும். அனைத்து சித்தர்களைப் போலவே தேரையரும் தனது காலம் முடிந்ததும் ஜீவசமாதி அடைந்தார். சித்தர்கள் மரணத்தை வென்றவர்கள் என்றும் தங்கள் உடலை காயக்கல்பம் மூலம் அழியா பொருள் ஆக்கிக் கொள்வார்கள் என்றும் நம்பப்படுகிறது. தேரையரின் ஜீவ சமாதி எங்குள்ளது என்பது குறித்து பல கருத்துக்கள் நிலவி வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சிலர் திருவிடை மருதூர் அருகேயுள்ள தேரையர் கோட்டம் அல்லது தேரையர் கோவில் அவரது ஜீவசமாதி என்று நம்புகின்றனர். வேறு சிலர் திருக்கழுக்குன்றம் மற்றும் நாகப்பட்டினம் போன்ற இடங்களையும் குறிப்பிடுகின்றனர். அவருடைய ஜீவசமாதி எங்கு இருந்தாலும் தேரையர் இன்றும் தனது ஆன்மீக சக்தியாலும் மருத்துவ ஞானத்தாலும் நம்மிடையே வாழ்கிறார். அவருடைய சமாதி ஸ்தலங்கள் பக்தர்களுக்கும் சித்த மருத்துவ ஆர்வலர்களுக்கும் ஒரு புனித யாத்திரை தலமாகவே உள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. தேரையர் அளித்த மருத்துவ நூல்களும் அவருடைய வாழ்வும் இன்றும் சித்த மருத்துவத்துறையில் அழியாத முத்திரையை பதித்துள்ளன. அவருடைய பெயர் தமிழ் மருத்துவ உலக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த வகையில் மற்றொரு சம்பவமானது தேரையரை வைத்திய சிரோன்மணியாகவே ஆக்கிவிட்டது என்று கூட சொல்லலாம். பாண்டிய நாட்டின் அரசன் ஒருவனுக்கு முதுகில் கூன் விழுந்து அதனால் அவனை கூன் பாண்டியன் என்றே மக்கள் அழைக்க ஆரம்பித்தனர். அவனது கூனை நீக்கும் வழி தெரியாமல் அன்றைய காலகட்டத்தில் மருத்துவ உலகமே ஸ்தம்பித்து நின்றது. தேரையர் அகத்தியர் ஆசிரமத்தில் தற்செயலாக அதற்கான மூலிகைகளை கண்டறிந்தார். மூலிகைச் சாற்றினை சட்டியில் வைத்து காய்ச்சிய பொழுது அதன் ஆவி சட்டியின் மேல் உள்ள ஒரு வளைந்த மூங்கிலின் வளைமுனையில் பட்டிட அந்த வளைந்த முனை பட்டென்று வளைவை விட்டு நேர்பட்டது. இதனை கண்ட தேரையர் ஆனந்தத்தில் துள்ளினார். இதற்கு காரணம் என்னவென்றால் மூங்கிலும் மனிதர்களும் பல விதங்களில் ஒன்றானவர்கள். இரண்டுமே சத்தம் எழுப்பும், இரண்டுக்குமே சுவாசம் பொது. இது மனிதனைப் போலவேதான் தனித்து வளராது, கூட்டமாகத்தான் வளரும். இப்படி மனித வாழ்வுக்கும் மூங்கிலுக்கும் அநேக சம்பந்தங்கள் உண்டு. அது எப்படியோ தேரையருக்கு கூன் பாண்டியனுக்கான மருந்து தெரிந்துவிட்டது. இனி விடுவாரா அவர்? தன்னால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த காய்ச்சிய சாற்றினை பாண்டிய மன்னனுக்கு பூசிட மன்னனின் முதுகு நிமிர்ந்தது. இது அகத்தியரின் மற்ற சீடர்களுக்கு தேரையர் மீது ஒரு பொறாமையை ஏற்படுத்தியது. தேரையர் அகத்தியரை மிஞ்சும் சீடராக திகழ்ந்தார். அவர்கள் அனைவரும் அகத்தியரிடம் தேரையரை பற்றி கோள் மூட்டினார்கள். அகத்தியரும் தேரையரை அழைத்து தனித்து செயல்படுமாறு உத்தரவிட்டார். அண்மையில் தேரையன் தன்னிடம் இருந்தால் அவனால் மேலும் வளர முடியாது என்பதை அகத்தியர் நன்கு உணர்ந்ததால் தான் இதனை செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் அகத்தியருக்கே ஒருமுறை வயோதிகம் காரணமாக கண் பார்வை மங்கியது. அதற்கான மூலிகையை தேரையர் கண்டு அறிந்தார். ஆனால் இப்பொழுது பிரச்சனை என்னவென்றால், அந்த மூலிகையை பறிக்க முற்பட்டால் அதில் இருந்து வெளிப்படும் காற்றுப்பட்டு பறிப்பவரின் கண்களையே அது பதம் பார்த்துவிடும் என்பதுதான்.
தனது கண்களை இழந்தாவது தனது குருநாதரான அகத்தியரின் கண்களை திறக்க தேரையர் முடிவு செய்தார். அதன் பொருட்டு அவர் அம்பிகையை சரண் புகுந்தார். அம்பிகையின் அருளால் தேரையர் எளிதாக அந்த மூலிகையை பறித்தார். பின்னர் அந்த மூலிகையின் சாற்றால் அகத்தியரின் கண்களை குணப்படுத்தினார் தேரையர் அவர்கள். இதுபோல இன்னொரு முறை வயிற்று வலி வந்த ஒரு அரசனுக்கு அகத்தியர் மருந்து கொடுத்தும் குணமாகவில்லை. ஆனால் அதே மருந்தை தேரையர் கொடுத்ததும் குணம் கிட்டியது. இது அகத்தியருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அது மிகையாகாது. தேரையர் இடமே அகத்தியர் இது பற்றி கேட்க, அந்த மருந்தை வாயில் உள்ள பற்கள் மற்றும் எச்சில் படாமல் வயிற்றுக்குள் செலுத்தினால் குணம் கிட்டும் என்னும் ரகசியத்தை தேரையர் அகத்தியருக்கு விளக்கினார். இப்படியாக சிறப்புடன் வாழ்ந்த தேரையர் பிற்காலத்தில் எழுதிய படைப்புகள் பல. அவற்றுள் சில பதார்த்த குணசிந்தாமணி, நீர்க்குறி நூல், நெய்க்குறி நூல், காமணி வெண்பா, மணிவெண்பா, நோயின் கரிசல், நோயின் சாரம் போன்றவை. தேரையரின் மருத்துவ குறிப்புகள் சில பழைய ஓலைச்சுவடிகளில் இருந்து பெறப்பட்டது. உப்பு இலவனம் ஒன்றுமே இளவெனி எற்றன மலவழி வலியலா மாண்டு நீருகும் மதுப்பூசி புகழிலே யகதியாய் மாய்க்கொண்டே. இதற்கு பொருள் என்னவென்றால், உப்பை வெந்நீரில் கரைத்து பருகினால் மலச்சிக்கலை போக்குவதுடன் உடல் வலியையும் நீக்கும் என்கிறார் தேரையர். அடுத்ததாக கற்பூரவள்ளி பற்றி ஒரு சில கருத்துக்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். கற்பூரவள்ளியின் கழறிலையத்தினை நற்பாளர் நோயலா நாசமாயாகலுமே. பொருள் என்னவென்றால், கற்பூரவள்ளி இலையை முறைப்படி கொடுத்து வர குழந்தைகளுக்கு வருகின்ற இருமல், நெஞ்சில் கபம், உள்நாக்கு அழற்சி, நீர்க்கோவை, மாந்தம் ஆகியவை அனைத்தும் ஓடிவிடும் என்பது. அடுத்ததாக பொன்னாங்கண்ணி கீரை பற்றியும் தேரையர் அவர்கள் சிறப்பாக பாடியிருக்கிறார். அது என்னவென்றால், சீதையை நாடொருஞ்சீரண உண்டிட காதை சேர் நோயலாங் காதமோடிடுமே. இதற்கு பொருள் என்னவென்றால், சீதை எனும் மறுபெயர் கொண்ட பொன்னாங்கண்ணி கீரையை நாள்தோறும் முறைப்படி உண்டு வர நோய்கள் பல நீங்கும். கண்ணோய், உட்சூடு, மேனி நிறம் பெறும். பொன் ஆம் கான் நீ நீ இதை கண்டால் உடல் பொன்மேனியாக காண்பா என்பதே இதன் பெயரினால் விளங்கும் பொருள். அதாவது பொன்னாங்கண்ணி கீரையை உண்டு வர உடல் பொன்மேனி போல் ஜொலிக்கும் என்பதே இதன் பொருள். ஆம் நண்பர்களே, தேரையர் சித்தர் பற்றி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்த்த தகவல்கள் ஒரு மகா ஞானியின், மருத்துவ மேதையின் வாழ்க்கையை நமக்கு அறிமுகப்படுத்தியுள்ளது. ஒரு தேரையை குஞ்சின் கதையிலிருந்து தனது பெயரை பெற்ற தேரையர் தனது கூர்மையான நுண்ணறிவாலும் அசாத்தியமான மருத்துவ ஞானத்தாலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே மனித குலத்திற்கு ஒரு பொக்கிஷத்தை விட்டு சென்றுள்ளார். தேரையர் தனது குருவான அகத்தியரின் ஆசியாலும் வழிகாட்டுதலாலும் இந்த பேருண்மைகளை உணர்ந்தவர். இப்படிப்பட்ட ஞானிகள் வாழ்ந்த பிறந்த இந்த மண்ணில் நாமும் தமிழர்களாக பிறந்ததில் மாறுதட்டி சொல்லலாம், பெருமையும் கொள்ளலாம். இன்று மருத்துவத்துறை எவ்வளவு வளர்ச்சி அடைந்த போதிலும் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னரே மண்டை ஓட்டை பிளந்து அறுவை சிகிச்சை செய்வது என்பது சாதாரண காரியம் இல்லை. ஆனால் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்பது போல அத்தனை பெருமைகளையும் கொண்ட அகத்திய பெருமானின் சீடராக இருந்த தேரையர் இதை செய்யாமல் இருப்பாரா என்ன? தேரையரின் இந்த அற்புதமான செயல் அவரது குருவின் மகிமையை நமக்கு உணர்த்துகிறது. யார் இந்த அகத்தியர் என்று கேட்டால், தேவர்களையும் முனிவர்களையும் உண்ட அரக்கர்களை ஒரு நொடியில் உண்டு பின்னர் அத்துணை பேருக்கும் மறுவாழ்வு அளித்தவர். தமிழுக்கு உயிர் கொடுத்து முருகப்பெருமானுடன் இணைந்து தமிழை வளர்த்து தமிழ் இலக்கணத்திற்கு அகத்தியம் என்ற நூலை வழங்கியவர். இசையில் தலை சிறந்தவரான இலங்கை அரசன் ராவணனையே தனது யாழிசையால் வென்றவர். தன்னுடைய தலைக்கணம் கொண்ட காவிரி ஆற்றை தனது சிறிய சொம்பில் அடைத்து பின்னர் அதனை உலகின் நன்மைக்காக விநாயகர் பெருமான் வேண்டுகோளுக்கிணங்க அதனை ஓடவிட்டவர். சிவனுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்தபோது வலப்புறத்தில் அனைவரும் திரண்டதால் உலகம் ஒருபுறம் கீழே சென்றது. அப்போது சிவபெருமானின் அறிவுரைப்படி உலகை சமன் செய்ய தென்புலமாகச் சென்று இந்த புண்ணிய பூமியில் குடிகொண்டவர். இத்தனை அற்புதங்கள் நிறைந்த அத்தனை பெருமைகளையும் கொண்ட அகத்திய பெருமானுக்கு ஒரு சீடர் என்றால் அது சும்மாவா? ஆம், அத்தகைய அரும் பெரும் குருவின் சீடராக திகழ்ந்த தேரையர் தனது கூரிய அறிவாலும் கூர்மையான புத்தியாலும் மருத்துவ புலமையாலும் தேரையர் காவியம் போன்ற நூல்கள் இயற்றி சித்த மருத்துவத்துறைக்கு அழியா பங்காற்றை செய்துள்ளார். தேரையர் நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்பச் செயல் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க நோயின் மூல காரணத்தை கண்டறிந்து இயற்கையான முறையில் குணப்படுத்தும் முறைகளை உலகுக்கு அளித்தார். இயற்கையோடு இணைந்து வாழுதல், உணவு பழக்க வழக்கங்கள் என மன அமைதி, யோகம் என ஒரு முழுமையான வாழ்வியலை நமக்கு போதித்தவர் தேரையர். அவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்வது ஒன்றுதான்: அறிவும் சேவையும் மனித குலத்தின் மிகப்பெரிய செல்வம். இந்த தகவல்கள் உங்கள் ரியல் 65 சேனலின் இந்த வீடியோ பதிவில் மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். தேரையர் குறித்த எந்த தகவலையும் நான் விட்டுவிடவில்லை என்று நினைக்கின்றேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் செய்யுங்கள்.
புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.